நீலகிரி தொகுதியில் என்னை எதிர்த்து நிற்கும் இரண்டு வேட்பாளர்களும் எம்பியாக ஐந்து ஆண்டுகள் இருந்தும் ஒன்று செய்யவில்லை. தற்போது ஜெயித்து என்ன செய்ய போகிறீர்கள் என்றும் தெரியவில்லை என குன்னூரில் நடைபெற்ற வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் அதிமுக வேட்பாளர் லோகேஷ் தமிழ்செல்வன் பேச்சு. நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு பரிசீலனை முடிந்து அனைத்து கட்சி வேட்பாளர்களும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். நீலகிரி தொகுதியில் அதிமுக சார்பில் முன்னாள் சபாநாயகர் தனபால் மகன் லோகேஷ் தமிழ்செல்வன் போட்டியிடுகிறார். குன்னூரில் நடைபெற்ற வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் எஸ் பி வேலுமணி மற்றும் முன்னாள் சபாநாயகர் தனபால் ஆகியோர் முன்னிலையில் கூட்டத்தில் வேட்பாளர் லோகேஷ் தமிழ்செல்வனை அறிமுகம் செய்தனர். தொடர்ந்து அதிமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளிடம் பேசிய வேட்பாளர் லோகேஷ் தமிழ்செல்வன், நீலகிரி மாவட்டம் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவிற்கு மிகவும் பிடித்தமான மாவட்டம். எம்ஜிஆர் எனக்கு பெயர் வைத்தார். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா எனக்கு திருமணம் செய்து வைத்தார். அதிமுகவின் அடுத்த தலைமுறை தொண்டனாக நிற்பதாக தெரிவித்தார். என்னை எதிர்த்து போட்டியிடும் வேட்பாளர்களும் எம்பியாக உள்ளனர். ஆனால் எந்த நலத்திட்டங்களும் செய்யவில்லை. இனிமேல் வெற்றி பெற்று என்ன செய்வார்கள் என்று தெரியவில்லை என்று கூட்டத்தில் பேசினார்.
நம்ம ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதி சட்டமன்றத்துக்கு கொடுத்ததே உருப்படி எதுவுமே நிறைவேற்றல, பொய் பொய்யா சொல்லி. ஆகவே இன்னைக்கு திமுக ஓட்டு போட தயார். அது மட்டும் இல்லை, ஓட்டு போட்ட மக்களுக்கு என்ன பண்ணாங்க? இன்னைக்கு குன்னூர் தொகுதி கொஞ்சம் ஓட்டுல வெற்றி கலந்துட்டோம். என்ன பண்ணாங்க? சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, கட்டுமான பொருட்கள் விலை உயர்வு, எல்லாமே விலை உயர்வு. மக்களை பற்றி அக்கறை இல்லாத அரசாக இருக்கு. இன்னைக்கு யாருமே நல்லா இல்லை. ஏழைகள், நடுத்தர வர்க்கம் யாருமே எப்பவுமே திமுக ஓட்டு போடக்கூடிய, எப்ப திமுக ஓட்டு போடக்கூடியது யாரு? அரசு ஊழியர், ஆசிரியர் பெருமக்கள். இன்னைக்கு அவங்களே இந்த ஆட்சி போகணும், எடப்பாடி முதலமைச்சர் வரணும்னு சொல்றாங்க. தமிழ்நாடு முழுவதும் ஒரே குரல், எடப்பாடி முதலமைச்சர் வரணும்.
கழகத்தின் ஒருவன், என் ரத்தத்தில் கழக ரத்தம் ஓடுகிறது. புரட்சி தலைவர் அவர்கள் ரத்தத்தின் ரத்தமே தான் ஸ்டார்ட் பண்ணுவாரு. அது மாதிரி ரத்தத்தின் ரத்தமாக உங்களில் ஒருவனாக நான் இன்று வந்திருக்கிறேன். புரட்சி தலைவர் அண்ணன் அவர்கள் சொன்னது போல புரட்சி தலைவர் அவர்கள் எனக்கு பேர் வச்சாரு. அம்மா தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆக ஒரு கழகத்தின் ஒரு முழு உருவமாக அடுத்த தலைமுறை தொண்டனாக உங்க முன்னாடி நிக்கிறேன். உங்க வீட்டு பிள்ளையா, உங்க தம்பியா, உங்க வீட்டு பையனா நினைச்சு எனக்காக ஓட்டு சேகரிக்கிறோம். நீங்கெல்லாம் சேகரிச்சு என்னை நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும், செய்ய வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம எதிர்த்து நிற்கிற வேட்பாளர்கள் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சிட்டிங் எம்பி, போன அஞ்சு வருஷமும் எம்பியா தான் இருக்கிறாங்க. இது வரைக்கும் ஒன்றும் செய்ய கிடையாது. ஜெயிச்சு புதுசா வந்து என்ன செய்ய போறாங்கிறத மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி, உங்க வீட்டு பையன் எனக்கு ஓட்டு கேளுங்க, நான் ஜெயிச்சு வந்து நீங்க கூப்பிட்ட குரலுக்கு, நீங்க சொல்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் உங்கள் குரலாய் நாடாளுமன்றத்தில் உங்களுக்காக நான் பேசி குறைகள் அத்தனையும் தீர்த்து நிதிகளை வாங்கி நம் பகுதியை நன்றாக வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதுதான் என்னோட ஆசையாக இருக்கிறது. இது அம்மாவுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு மாவட்டம். அம்மா அவர்கள் மிகவும் ரசித்த மகிழ்ச்சியாக இருந்த ஒரு மண், இந்த மண்ணை மறுபடியும் மீட்டெடுத்து இந்த நாடாளுமன்ற தொகுதியை வெற்றி வாகை சூடி அண்ணன் வேலுமணி அவர்களிடமும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் காலிலும் வெற்றி கனியை கொண்டு போய் சமர்ப்பிக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் அனைவரும் ஒத்துழைத்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் வேண்டி வணங்கி கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.